அனைவருக்கும் வணக்கம். நியூயார்க் நகரின் மேயராக முதன் முறையாக அமெரிக்க வரலாற்றிலேயே சோரன் மம்தானி என்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு முஸ்லீம் வெற்றி பெற்றுள்ளார். இது ட்ரம்புக்கு கிடைத்த மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் தொடர்ந்து பலரை பகைத்து கொண்டதன் விளைவாகவும் அமெரிக்காவில் அவர் எடுத்த நடவடிக்கைகள் எல்லாம் அமெரிக்க மக்களுக்கு நலன்களுக்கு எதிராக இருப்பதாக கருதியதால் தான் ட்ரம்பின் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் வேட்பாளரான சோரன் மம்தானி என்பவர் மிகப்பெரிய அளவில் இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று முதன் முதலாக வெற்றி பெற்ற ஒரு இளைஞர். அவருடைய வயது முப்பத்தி நான்கு. இவர் யார்? இந்த மம்தானி எந்த வகையில் அவர் இந்தியாவின் வம்சாவளியானார்? அவருடைய வயதென்ன என்பதை பற்றி பார்க்கின்ற பொழுது, இவரின் தாய் மீரா நாயர் இந்தியாவைச் சேர்ந்த பிரபல சினிமா இயக்குனர் ஆவார். இவர் மீரா நாயரின் பிரபல படமான சலாம் பாம்பே, மான்சன் வெட்டிங் போன்ற திரைப்படங்களையும் சோஃபா ஃப்ரம் இந்தியா என்ற ஆவணப்படத்தையும் எடுத்து மிக பிரபலமான இயக்குனர். இவருடைய தந்தை உகாண்டா நாட்டிலுள்ள கம்பாலா நகரைச் சேர்ந்த மஹமூத் மம்தானி என்பவர். அவர் ஒரு பேராசிரியர். இருவரும் திருமணம் செய்து கொண்ட பிறகு இவர் மகனாக பிறந்தவர்தான் இந்த சோரன் மம்தானி என்பவர். சோரன் மம்தானிக்கு ஏழு வயது இருக்கின்ற பொழுது அமெரிக்காவில் வந்து குடியேறினார்கள். இவர் நேச்சுரலைஸ்டு சிட்டிசனாக ஆனது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான். அதாவது ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தான் இவர் அமெரிக்காவின் குடிமகன் என்ற அந்தஸ்தையே இவர் பெற்றார். இந்த ஏழு ஆண்டுகளுக்குள்ளாகவே அங்குள்ள ஸ்டேட் அசம்பிளியில் உறுப்பினராகவும் நியூயார்க் நகரின் மேயராகவும் வெற்றி பெற்றது அனைவருக்கும் ஒரு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. இதுக்கு ட்ரம்பின் முக்கியமான ஒரு முட்டாள்தனமான முடிவுகள் நடவடிக்கையால் தான் இது விளைந்தது என்று ட்ரம்புக்கு கடும் விமர்சனமும் பின்னடைவும் ஏற்பட்டுள்ளது. அது ஒரு ஜனநாயக கட்சியிலும் சற்று மாறுபட்ட வகையில் தன்னை சோசியலிஸ்ட் என்றும் கம்யூனிஸ்ட் என்றும் கூறிக்கொண்டுதான் போட்டியிட்டார். இதுவே பிற்காலத்தில் ஜனநாயக கட்சிக்கு இவரால் பிரச்சனைகள் உருவாகலாம். அப்படிப்பட்ட பிரச்சனைக்குரிய ஒரு மனிதர் தான் வெற்றி பெற்ற உடனேயே நான் ஒரு முஸ்லீம் என்று அறிவித்தவர். ஏன் எதற்காக இப்படி சொன்னார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நியூயார்க்குள்ள அனைத்து தரப்பட்ட மக்களும் இவருக்கு வாக்களித்ததால்தான் இவர் ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார்.
அது மட்டுமல்லாமல் ட்ரம்பின் ஆதரவு பெற்ற முன்னாள் ஆளுநரான குடியரசுக் கட்சியின் சார்பில் செல்வா போட்டியிட்டுள்ளார். அதேபோல அவர் பெற்ற வாக்குகள் வெறும் ஏழு புள்ளி இரண்டு வாக்குகள் மட்டுமே. அரே அமெரிக்காவில் உள்ளாட்சி தேர்தலிலேயே இந்த வெற்றி தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகு அதிக அளவிலான வாக்குகளான இருபது லட்சம் வாக்குகள் இங்கே பதியப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்து மம்தானி பேசுகின்ற பொழுது அவர் கூறியது என்னவென்றால், நான் ஒரு இளைஞன், நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு ஜனநாயக சோசியலிஸ்ட், ஆனால் இதில் எதற்காக நான் மன்னிப்பு கோரப்போவதில்லை என்ற வார்த்தையை ஏன் அவர் பயன்படுத்த வேண்டும்? தன்னை முஸ்லீம் என்று அறிவிக்கிறார், அதற்காக மன்னிப்பா? அல்லது ஜனநாயக கட்சியை தாண்டி தன்னை ஒரு சோசியலிஸ்ட் கம்யூனிஸ்டாக காட்டிக்கொள்வதால் மன்னிப்பு கேட்கிறாரா? இப்படி எடுத்த உடனேயே மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை அவர் உருவாக்கியுள்ளார். இவருடைய மனைவி ரமா துவாஜி என்ற சிரியா நாட்டைச் சேர்ந்தவரை திருமணம் செய்துள்ளார். இவர் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரிய நபராக பலரால் பார்க்கப்பட்டவர். காரணம் என்னவென்றால், பிரதமர் மோடியை ஒரு வார் கிரிமினல் என்று இவர் குற்றம் சாட்டினார். அதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், குஜராத்தில் நடந்த மதக்கலவரத்தின் அடிப்படையில் குஜராத்தில் முஸ்லீம்களே இல்லை போலிருக்கிறது என்று சொல்லி இவர் மோடி வார் கிரிமினல் என்று விமர்சனம் செய்தவர் இந்த சோரன் மம்தானி என்பவர். இதற்கு கடுமையான எதிர்ப்பு அமெரிக்கா வாழ் இந்தியர்களை இவருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். நியூயார்க்கிலும் இவருக்கு எதிர்ப்பு இருக்கிறது. உடனே இவர் தான் வெற்றி பெற்ற பின்பு என்ன பேசுகிறார் என்றால், மோடிக்கு எதிரான சில கருத்துக்களை கூறியுள்ளேன், அது என்னுடைய கருத்து, மோடிக்கு ஆதரவாக இருப்பவர்கள் அது அவர்களுடைய கருத்து, அவர்களுடைய உரிமை என்று தற்போது குரலை மாற்றி பேசுகிறார். நான் அனைவருக்குமானவன், அனைவரையும் அரவணைத்து செல்வேன் என்று மீண்டும் ஒரு முறை வாக்குறுதி தருகின்ற நிலையில்தான் அவர் வெற்றியானது பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன வேற்றுமைக்கு எதிரானவன், அனைவரும் ஒற்றுமைப்படுத்தி நான் பணி செய்வேன் என்று கூறுகிறார். இதே மம்தானி தான் பிரதமர் மோடி கோயில் கோயிலாக சென்ற பொழுது மோடியை டெம்பிள் ரன் என்று விமர்சனம் செய்தவர் ஜோரன் மம்தானி தான். ஆனால் இவர் தேர்தல் போட்டியிட்டோடு என்ன செய்தார் என்றால், அதே மோடி செய்த வேலையைத்தான் இவரும் செய்தார். மசூதி மசூதியாக சென்று வாக்குகளை சேகரித்தார். இந்துக்களின் கோயில்களுக்கு சென்று இந்துக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். அதேபோல் சீக்கியர்களின் குருதுவாரா, யூதர்களின் சினகாக் போன்ற அனைத்து கோயில்களும் சென்று மோடியைப் போலவே வாக்கு கேட்டவர். ஆனால் இதற்கு முன்பாக மோடியை டெம்பிள் ரன் விமர்சனம் செய்தவர் தான் இன்று டெம்பிள் ரன் செய்து பல இடங்களில் வாக்குகளை சேகரித்தவர் என்ற விமர்சனத்துக்கும் தற்போது ஆளாகியுள்ளார். அது மட்டுமல்லாமல் நியூயார்க் மக்களுக்கு பல்வேறு இலவசங்களை வாரி வழங்கியுள்ளார். இலவசங்களை இவரால் நிறைவேற்ற முடியுமா என்பதே ஒரு முக்கியமான கேள்வி. ஒருவேளை இந்தியாவை பார்த்து அவர் காப்பியடித்தாரா என்ற சந்தேகமும் இங்கே உள்ளது. காரணம் என்னவென்றால், நியூயார்க் நகரில் வாழுகின்ற காஸ்ட் ஆஃப் லிவிங் என்பது மிக உலகத்திலேயே அதிகமானது. அங்கு சாதாரண ஒரு வீட்டு வாடகையே ஐந்து லட்சம், குறைந்தபட்சம் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் தர வேண்டிய நிலையில்தான் மக்கள் அங்கு வாழ வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இந்த நிலையில் ஜோரன் மம்தானி கொடுத்த இலவச வாக்குறுதிகள் முக்கியமானவை. இலவச பேருந்து பயணம் அனைவருக்கும் இதை இவரால் செயல்படுத்த முடியுமா, அதற்காக நிதி இருக்கிறதா என்று கேள்வி இருக்கிறது. அதை தவிர அங்கு வீட்டு வாடகை மிக அதிகமாக இருப்பதால் வீட்டு வாடகை உயர்வை நான் கட்டுப்படுத்தி அதை நிறுத்தி விடுவேன் என்று கூறியுள்ளார். இதை நடைமுறை சாத்தியமா என்று பார்க்க வேண்டும். அதேபோல அஃபோர்டபுள் ஹவுசிங் என்று மிக குறைந்த வாடகையில் அரசாங்கமே வீடு கட்டி தருவேன் என்று ஒரு வாக்குறுதியை தந்துள்ளது. எந்த வகையில் சாத்தியமாகும் என்று தெரியவில்லை. அதுபோல் இன்சூரன்ஸ், அதாவது குழந்தைகளுக்கான இன்சூரன்ஸ் வசதியான மருத்துவ செலவுக்காக ஆறு மாத குழந்தையிலிருந்து ஆறு வயது வரை நான் அதற்கான உறுதி செய்வேன் என்று கூறியுள்ளார். குழந்தைகளுக்கான செவிலியர்களுக்கு மற்ற ஆசிரியர் போல சம்பளத்தை உயர்த்தி தருவேன் என்று இப்படிப்பட்ட இலவச வாக்குறுதிகளை கொடுத்துத்தான் இவர் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளார் என்பது தெளிவாகிறது. ஆனால் தன்னை அறிவிக்கும் பொழுது மட்டும் தன்னை முஸ்லீம் என்று அறிவித்தது ஏன் என்ற கேள்வி இங்கே உள்ளது. இந்த இலவசங்கள் நிறைவேற்ற முடியாவிட்டால் நியூயார்க் நகரமானது மிகப்பெரிய கடனில் மூழ்கும். இவர் ட்ரம்பும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கம்யூனிஸ்டுகள் ஆட்சி என்பது நாட்டை அழிவுக்கு கொண்டு செல்லும். இதற்கு வேண்டிய நிதியை ஒதுக்குபவன் நான் தான். நான் இது ஏதாவது செய்தால் இவரால் எதுவும் செய்ய முடியாது என்று இவர் கூறியுள்ளார். அதேபோல சோரன் மம்தானியும் வெற்றி பெற்ற பின்பு ட்ரம்புக்கு சவால் விடும் வகையில் அவரும் பேசியுள்ளார். இன்று நான் பேசுவது எல்லாம் ட்ரம்ப் தொலைக்காட்சி மூலம் பார்த்து கொண்டுதான் இருப்பார். அவருக்கு சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். உங்களை அதிபராக்கிய மக்களுக்கு உங்களை வெளியேற்றவும் தெரியும். அதாவது நேர வெற்றி பெற்ற உடனேயே இவர் அதிபராக ஆக வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வந்துவிட்டார் போல தெரிகிறது. எனவே அதிபராகிய ட்ரம்பையும் மக்களுக்கு வெளியேற்ற தெரியும் என்று கூறியுள்ளார். இன்று இரவு இந்த நியூயார்க் நகரின் நீண்ட வரலாறாக இருந்த அரசியல் சகாப்தத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளோம். குடியரசுக் கட்சி வேட்பாளர் ஆண்ட்ரூ கூமோ தோல்வியடைந்துள்ளார். இந்த நாள் நியூயார்க் நகர அரசியலில் ஒரு திருப்பு முனை. இன்றைய தினம் சிலருக்கு மட்டுமே ஆதாயமாக இருக்கும் என்ற ஒரு அரசியலுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைப்போம் என்று கூறியுள்ளார். கம்யூனிஸ்டை போலவே அனைவருக்குமானது சமத்துவம், சமதர்மம், அனைவருக்கும் அனைத்து வசதிகள் என்று பல்வேறு வாக்குறுதிகள் தந்தவர்.
அது அமெரிக்க அதிபர் ஆக முடியுமா? ஏனெனில் மேயராக நினைத்த உடனேயே ட்ரம்புக்கு சவால் விடும் வகையில் ட்ரம்பே அதிபராக இருந்தால் உங்கள் வீரத்தை மக்களுக்கு தெரியும் என்று பேசுகிறார். இவருடைய திட்டம் நீண்டகால திட்டமே அமெரிக்கா அதிபராகிவிட வேண்டும் என்பதுதான். இவரை முதலில் ஜனநாயக கட்சியில் அதிபராக ஏற்றுக்கொள்வார்களா? அதற்கான இவர் அங்கு கட்சியில் வெற்றி வர முடியுமா என்று கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் நேத்தன்யாகு குறித்து மேயராக முன்பதற்கு பேசியது, நேத்தன்யாகுக்கு எதிராக சர்வதேச அளவில் கைது வாரண்ட் இருப்பதால் நியூயார்க் நகரில் நுழைந்தால் அவரை கைது செய்வேன் என்றும் சவால் விட்டவர் தான் இந்த ஜோரன் மம்தானி. இனிமேல் இவருடைய அரசியல் எப்படி இருக்கப் போகிறது? நியூயார்க் நகர மேயர் என்பது உலகத்தையே கவனத்தை ஈர்க்கும். இந்த நிலையில் அவர் அனைவருக்குமான மேயராக இருப்பேன் என்று சொன்னவர் எப்படி செயல்படப் போகிறார் என்பதில்தான் அவருடைய எதிர்கால அரசியலே அமைந்துள்ளது.